முதலாவதாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக ஒரு முக்கியமான செய்தி ஒன்று. அதாவது இன்றைய தினம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினம். அவருக்கு நாம் இப்பொழுது அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக நமது அமைப்பின் தொடர்ந்து அல்லும் பகலும் அயராது பாடுபட்ட மாநில இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் கலைஞர் பாண்டி அவர்கள் சமீபத்தில் இயற்கை எய்திவிட்டார். அதுபோல நெல்லை மாவட்ட நிர்வாகி அன்பு சகோதரர் முருகன் மித்ரா அவர்கள் சமீபத்தில் இயற்கை எய்திவிட்டார்.
அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வருகை வருகை கிளம்பிக் கொண்டிருந்த ஆர்வநேரியைச் சேர்ந்த அன்பு சகோதரர் காளிதாஸ் அவர்கள் எதேச்சையாக இன்றைய தினம் இயற்கை எய்து விட்டார் என்ற ஒரு துக்கமான செய்தியை இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தல்லாக்குளத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் பூரணச்சந்திரன் அவர்கள் அந்த தீபத்தூணுக்காக இயற்கை எழுதினார். இவர்கள் அனைவருக்கும் நம்ம சங்கத்தின் சார்பாக அனைவரும் எழுந்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் ஆலோசனை கூட்டமானது தற்போது நடைபெற இருக்கிறது. முதலாவதாக இந்த தேர்தல் ஆலோசனை கூட்டத்தில் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த அமைப்போட தலைவர் அப்படிங்கிறதுக்காண்டி தான் மேலே எந்த சேருமே தலைவர் போட சொல்ல. நம்ம அனைவருமே வந்து ஒரு சரிசமமான ஒரு தலைவராக பாதிக்கக்கூடிய ஒரே ஒப்பற்ற தலைவர் யாருன்னா நம்ம மகாராஜன் அண்ணன். அதனால் எத்தனையோ கூட்டம் மீட்டிங்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஒரு மீட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சேர் கிடக்கும். ஆனால் இங்கே வந்து சேரே வேணாம் அப்படிங்கிறது மாதிரி தலைவர் சொல்லிட்டாரு. அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு நிர்வாகியும் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு நிர்வாகி தன்னுடைய கருத்தை பகிர்ந்துக்கிறலாம். மேலே வந்து மேலே வந்து மேடையில் வந்து உங்களுடைய கருத்தை பகிருங்க. எக்காரணத்தை கொண்டு தனி மனித தாக்குதல் வந்து கூடாது. உங்களுடைய ஆரோக்கியமான கருத்தையோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களையோ கண்டிப்பாக சொல்லுங்கள். என்ன நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் மனம் விட்டு சொல்லுங்கள். உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் தக்க பதிலை வந்து தலைவர் மற்றும் மற்ற முக்கிய நிர்வாகிகள் வந்து பேசி உங்களுக்கான தீர்வு ஏற்படுத்த ஏற்படுத்துவோம்.
மிக்க மகிழ்ச்சி. நான் தென்மண்டல செயலாளர் பொறுப்பை ஏற்றதிலிருந்து என்னுடைய பணிகள் மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருந்தது. இரண்டு ஆண்டுகளாக சரிவர செயல்பட முடியாத காரணத்தினால் இனி கண்டிப்பாக சிவகங்கை மாவட்டம் மட்டுமல்லாமல் அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பான முறையில் செயல்படுத்துவோம் என்பதை இந்த தருணத்தில் உறுதியளிக்கிறேன். அண்ணன் சட்டநாயகனை கண்டிப்பாக சட்டமன்றத்திற்கு அனுப்புவதற்கு நாம் நேதாஜி சுபாஷனை மட்டுமல்ல அனைத்து சமுதாய உறவுகளும் கண்டிப்பாக சப்போர்ட் அளிக்கும் என்பதில் உறுதியாக நம்புகிறேன். ஏனென்றால் அவர் முக்குலத்தோர் சமுதாயத்தை மட்டுமல்ல அனைத்து சமுதாயத்துக்கும் சொந்தமானவர். ஆகையினால் அவருக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து கண்டிப்பான முறையில் மிக சிறப்பான முறையில் வழிநடத்தி செல்வோம். கலந்து கொண்ட நேதாஜி சுபாஷனை அத்தனை நிர்வாகிகள் போராளிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் வழி எவ்வழியோ அவ்வழி எங்களது சிவகங்கை மாவட்டம் மட்டுமல்லாமல் அனைத்து மாவட்டங்களுக்கும் அந்த வழியில் நாங்கள் பயணம் செல்ல தயாராக இருக்கின்றோம்.
சட்டத்தை மீற மாட்டோம், சாவுக்கும் அஞ்ச மாட்டோம் என்ற கொள்கையை ஏற்று சட்ட நாயகனை சட்டமன்றத்திற்கு அனுப்பக்கூடிய கூட்டம்தான் இந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். முதலில் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் அண்ணன் உட்பட என்னை அழைத்து கொண்டு வந்த வழக்கறிஞர் கணேசனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்டமன்றத்திற்கு அனுப்பக்கூடிய கூட்டம் என்பது எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக பாடுபட்டால் மட்டும்தான் அது நடக்கும் என்பதை நிலைநிறுத்ததான் இந்த கூட்டத்தை அண்ணன் இந்த நேரத்தில் அறிவித்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சிறந்த கூட்டம் தான் இது. இதில் நாம் எல்லோரும் ஒற்றுமையாக பாடுபட்டால்தான் அண்ணனை சட்டமன்றத்திற்கு அனுப்ப முடியும் என்பதை மனதில் கொண்டு அனைவரும் வெற்றி நடை போட வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுகின்றேன் நான். இதை போல் நம் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அண்ணனை சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். அடுத்த கட்டம் சொல்லிக் கொள்வது, ஐயாவின் பெயரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்று அண்ணன் பரிந்துரை செய்தது போல ஐயா வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் அஸ்தியானது ஜப்பானில் இருக்கிறது என்று ஒரு சின்ன ஆய்வுக்குழு சொல்கின்றது. இதையும் முன்னெடுத்து அண்ணன் அந்த அஸ்தியை பசும்பொனுக்கு கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கையை தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக இந்த மேடையில் அறிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த கட்டமாக எல்லோரும் சேர்ந்து பாடுபடுவோம் என்று வாய்ப்புக்கு விடையளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். ஜெய்.
இளைஞரணி சார்பாக அண்ணனுக்கும் தலைமையில் இருக்கும் அனைத்து முடிவுக்கும் முழு ஒத்துழைப்பு.
சிறப்பு அழைப்பாளர் சேசா செல்வம் அவர்களை மேடைக்கு வருகை தந்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மதிய நேரத்தில் சாரி இந்த சாப்பாடு நேரத்தில் நானும் அதிகமாக பேசி உங்களை குடும்பப்படுத்த விரும்பலை. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. தலைவன் எவ்வழியோ தொண்டர்கள் எல்லாம் அவ்வழியே. அது அண்ணன் என்ன முடிவு பண்ணாலும் அந்த முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம். நன்றி, வணக்கம்.
சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எனதருமை இரத்த உறவுகள் அனைவருக்கும் தென்மண்டலத்தின் சார்பாகவும் மதுரை மாவட்டத்தின் சார்பாகவும் நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்று பொருள் ஒரு தகவல் உண்டு. அதற்கு ஏற்ப தலைவர் மகாராஜன் அவர்களின் கண்ணசைவுக்காக காத்து கிடக்கிறது மதுரையில் உள்ள பல ஆயிரக்கணக்கான தம்பிகள். தலைமை இருக்கும் முடிவுக்கு அனைத்துக்கும் கட்டுப்பட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழக்கறிஞர் என்றாலே வாழ்க்கையில் நிறைய போராட்டம் இருக்கும். அது வழக்கறிஞர் தொழிலும் சரி, மக்கள் போராட்டமும் சரி, அண்ணன் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்கும் முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் என்றும் கொடுப்போம். நன்றி.
இருக்கும். எங்கள் சீனியர் வந்து எந்த முடிவு பண்ணாலும் யோசிக்காம முடிவு பண்ண மாட்டார். அவரோட முடிவு சரியாக தான் இருக்கும். அதனால் முழுமையாக நாங்கள் வரவேற்கிறோம், ஆதரவளிக்கிறோம், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
வேகத்தோட நிதானம் என்ற முடிவெடுக்கக்கூடிய ஆள் இல்லை. அவர் எந்த விஷயமா இருந்தாலும் தீவிர ஆலோசனைக்கு பிறகும் தீவிரமான யோசனைகளுக்கு பின்பு தான் முடிவெடுப்பார். அவர் எடுக்கும் எந்த முடிவும் இது வரைக்கும் தப்பாக போனதே இல்லை. உதாரணத்துக்கு அவரோட தொழிலாகட்டும், அவர் இந்த அரசியல் பயணமாகட்டும், ரொம்ப காலம் பொறுத்திருந்து அந்த துறைகளில் யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஆள். அவர் எடுக்கும் எல்லா முடிவுகளும் மிகச்சரியாக இது வரைக்கும் வாழ்க்கையில் எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. மேல் மேலும் வளர வாழ்த்துக்கள். இந்த முடிவுக்கு நாங்கள் எப்போதுமே உறுதுணையாக இருப்போம்.
தென்மண்டல நிர்வாகி சிவன் பாண்டி.
தென்மண்டல நிர்வாகி சகோதரர் சிவன் பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருகை தந்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
போடியா. மாநில நிர்வாகி பாண்டி.
மாநில நிர்வாகி சகோதரர் பாண்டி அவர்களை மேடைக்கு வருகை தந்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
தலைமை எடுக்கும் முடிவுகளுக்கு கட்டுப்படுவோம். இன்னைக்கு.
சேனையின் நிறுவன தலைவர் அண்ணன் மகாராஜன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது பணிவான ஒரு சின்ன வேண்டுகோள். பிசிஆர் ஆக்டில் சில திருத்தங்களை முன்னெடுத்து சில போராட்டங்களை அறிவிச்சிருந்தாங்க அண்ணன். இதனால் நிறைய நம்ம முக்குலத்தோர் ஜாதியினர் மட்டுமல்ல, பிற ஜாதியினரும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த இதில் பிசிஆர் ஆக்டில் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்காலத்தில் அண்ணன் அதை வந்து வெற்றிகரமாக முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். அடுத்து மதுரை விமான நிலையத்தை பசும்பொன் ஐயா முத்துராம தேவர் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய பேர் சூட்டுவதற்கு அண்ணன் முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைக்கணும். அதுக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக அண்ணனுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த நல்ல வாய்ப்பு அளித்த அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக்கிறேன்.